நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நிலை எடுப்பதைப் போல அவரும் ஒரு நாளைக்கு ஒரு நிலை எடுக்கிறார்கள். எங்களோடு வர வேண்டும் என்று நினைத்தார். சூழ்நிலைகள் அவருக்கு எப்படி ஏற்பட்டிருக்கிறது என்பது என்னால் சொல்ல இயலாது. எங்கு சென்றாலும் வாழ்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஓபிஎஸ் டிடிவி வந்து விரைவில் வருவாங்க அப்படிங்க. டிடிவி அந்த பக்கம் போயிட்டார், ஓபிஎஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஒவ்வொருவருக்கிட்டத்தில் நாங்கள் சொல்லிட்டு போய் முடிச்சானதே டெல்லியிலேருந்து வந்துடுறாங்க. பிரச்சனை எங்களுக்கு தானே தெரியும். நான் சொல்லாமல் இருக்க வரையும் நல்லது.
திருநெல்வேலியில் நடைபெற்ற வெள்ளி விழா மாநாட்டில் நாங்கள் இருவரும் முக்கிய பங்கெடுத்துக் கொண்டோம். முழுவதுமாக நான் உணர்ந்தவன். அவரை நினைத்து உண்மையிலே நான் மிகவும் ரொம்ப வருத்தப்படுகிறேன். எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வருத்தத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டெல்லி எந்த விஷயத்திலும் இங்க தலையிடுறதில்லை. இங்க தமிழ்நாட்டினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறார். அவர்கள் வந்து தான் மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழைத்துட்டு போய் டெல்லிக்கு போய் இங்கிருந்து பேசி முடிச்சுட்டு அங்க டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க. அதன் பிறகு இங்க வச்சுதான் மதிப்புக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மதிப்பு அண்ணன் டிடிவி அவர்கள் அவர் இங்க வச்சுதான் பேசி டெல்லியில போய் பேசி முடிச்சிருக்காங்க. இங்க வச்சுதான் பேட்டி கொடுக்காங்க, ஒன்னா இணைஞ்சு பேட்டி கொடுக்கறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு பின்னால் அதற்கு பிறகு ஒன்றாக இணைந்து அங்க வச்சுதான் பேட்டி கொடுக்குறாங்க. ஆக அண்ணன் sengottaiyan அவர்கள் எந்த விதத்தில் அவர் சொல்வது சரி என்பது எனக்கு தெரியவில்லை.